சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் ஒரே ராசி கட்டத்தில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நவகிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் வித்தைக்காரகன், கல்விக்காரகன். சந்திரனை எடுத்துக்கிட்டோம்னா மனோகாரகன். நவகிரகங்கள்ல இந்த இரண்டு கிரகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கின்றது. சந்திரனுடைய மகன் தான் இந்த புதன். சந்திரனுக்கும் குருவினுடைய மனைவி தாராவிற்கும் பிறந்த குழந்தைதான் புதன். அதாவது முறையற்ற காதலில் பிறந்தவர் புதன். தந்தைக்கு இந்த புதன் மேல பற்று இருக்கும். இந்த புதனுக்கு தந்தை மேல ஒரு பற்றற்ற நிலை அப்படின்றது இருக்கும். தந்தை முறை தவறிய காதலால் தன்னை பெற்றதால் ஸோ அவருக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்திரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா மனோபலம், மனோகாரகன். ஸோ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா தாய்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். கடல் சார்ந்த விஷயங்கள், கடல் சார்ந்த உணவுப் பொருட்கள், பயணங்கள், பயணங்களின் மூலம் வருகின்ற விஷயங்கள், கற்பனை திறன், கலை, இலக்கியம், கவிதைகளை இயற்றுவது, உணவுப் பொருட்கள், ஆடைகள் வடிவமைக்கும் இடங்கள், ஆடைகள் தயாரிக்கின்ற தொழிற்சாலைகள், ஹோட்டல் வச்சு நடத்துறது, அரசியலில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம். புதனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ புதன் வித்யாக்காரகன், கல்விக்காரகன், கணிதம், ஜோதிடம், அதே மாதிரி ஒரு மீடியேட்டராக இருக்கிறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மார்க்கெட்டிங் எடுத்துக்கலாம். மார்க்கெட்டிங்கில் இந்த புதனுடைய விஷயம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நரம்பு மண்டலங்கள் இது எல்லாத்தையுமே இயக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு புதன். அதே மாதிரி பச்சை நிறமுள்ள பொருட்கள், புத்தகம், பேனா, பென்சில், பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, சொற்பொழிவாளர்கள், மிமிக்ரி பண்ணுறவங்க, இது எல்லாமே பார்த்திங்கன்னா புதனுடைய காரகத்துவங்கள். பகை, அதாவது சந்திரன் புதனை விரும்பினாலும் புதன் சந்திரனை விரும்ப மாட்டார். அப்போ இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடான விஷயங்களைத்தான் ஏற்படுத்தும். இந்த சந்திரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா தேய்பிறை என்ற நிலையில் தான் புதனை சேர்வார். புதனை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தின் உடன் இருக்கின்றாரோ அந்த கிரகத்தின் தன்மைக்கு ஏற்பதான் செயல்படுவார். ஏன்னா இது ஒரு நடுநிலையான கிரகம், இரட்டைத்தன்மையை கொண்ட கிரகமும் புதன் தான். நல்லவரோட சேர்ந்தா நல்லது செய்யறது, கெட்டவரோட சேர்ந்தா கெட்டது செய்யறது, இதுதான் புதனுடைய தன்மை அப்படின்றது. ஒரு ராசி கட்டத்துல தனித்து புதன் இருக்கின்றார் அப்படின்னா மட்டும்தான் நீங்க அவர்கிட்ட இருந்து தனியான பலன்களை எதிர்பார்க்கலாம். பட் எந்த வேற கிரகங்களோட சேர்ந்திருக்கக்கூட புதனுடைய தன்மை அப்படின்றது அந்த அளவுக்கு வெளிப்படாது. அந்த புத்தியும் மனசும் சேரக்குள்ள ஒரு பயம் இருக்கும், மனசுல பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும். எந்த ஒரு விஷயங்களிலுமே தீர்க்கமாக ஆலோசித்து முடிவெடுக்க முடியாத திறன் இருக்கும். ஏன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல், உணர்ச்சி வசப்பட்டவர் தான் சந்திரன். ஸோ சஞ்சல மனசு. புதனும் சுக்கிரனும் சூரியனும் முக்கூட்டு கிரகங்கள். 3 கிரகங்களும் ஒன்றாக இருக்கக்குள்ளதான் இந்த சந்திரன் வந்து சேருவார். அப்போ தேய்பிறை சந்திரனாகத்தான் அந்த இடத்துல இருப்பார். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தேய்பிறை சந்திரனாகத்தான் அந்த இடத்துல இருப்பார். ஒளி பொருந்திய சந்திரனாக அவர் இருக்க மாட்டார். மனசுக்குள்ள ஒரு பயம், இருள் தானே அது, அப்போ பயம் வர்றது, பதட்டம் வர்றது அப்படின்றது எல்லாமே ஒரு சாதாரண விஷயம். அதனால தீர்க்கமாக ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாத தன்மை இவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப நடுக்கம் வர்றது, சலனம் வர்றது, அலைப்பாய்கின்ற மனசு, இது செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டை பூட்டிட்டு போயிடுவாங்க. போயிட்டு பாதி வழியில யோசிப்பாங்க, நம்ம வீட்டை பூட்டினோமா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் எல்லாமே வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணோமா இல்லை ஆன்லேயே வச்சுட்டு வந்துட்டோமா, இந்த மாதிரியான ஒரு சந்தேக உணர்வு அப்படின்றது இவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா இவங்களையே இவங்க சந்தேகப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மனோபாவம் இருக்கும். இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பட் இதுல இந்த புதன் ஆட்சி உச்சம் என்ற அமைப்பை பெற்றிருக்கின்ற வேளையில் மிதுன ராசியில் கன்னி ராசியில் இந்த இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த நெகட்டிவான பலன்களை உங்களுக்கு தராது. ரொம்ப தைரியசாலியா இருப்பாங்க. புத்தியை கேட்டு முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புத்திசாலித்தனம் அதிகம் இருப்பவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி அரசியல்ல அமைச்சர்களாக பதவி வகிக்கக்கூடியது, மிகச்சிறந்த ஒரு மதிநுட்பம் இவங்களுக்கு இருக்கும். வியாபார நோக்கம், வியாபார நுணுக்கம் எல்லாமே தெரிந்தவர்களாக இருப்பார்கள். மார்க்கெட்டிங் துறையிலாக இருக்கட்டும், தரகு, கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்துறது, எழுத்தாளர்களாக, பேச்சாளர்களாக, சொற்பொழிவாளர்களாக இருக்கக்கூடிய திறன் இருக்கும். நல்ல கவிதை எழுதுவாங்க, நல்ல கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி இந்த இரண்டு வீடுகளில் இருக்கக்குள்ள புதன் அப்படின்ற ஒரு வலுவடைவார். ரிஷப வீட்லேயும் துலாம் வீட்லேயும், ரிஷப வீட்டை எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் இந்த இடத்துல உச்சம் என்ற நிலையை பெறுவார். புதன் எடுத்துக்கிட்டோம்னா நட்பு என்கின்ற நிலையை பெறுவார். அப்போ ஓரளவு இந்த குணநலன்கள் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு சரிசமமாக இருக்கும். நெகட்டிவாகவும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவாகவும் இல்லாத ஒரு மீடியமான ஒரு தன்மை அப்படின்றத வந்து இந்த இடத்துல ஏற்படுத்தும். ஸோ மீன ராசியில், கடக ராசியில், விருச்சிக ராசியில் இந்த இணைவு அப்படின்றது இந்த இடத்துல இந்த இணைவு இருக்கக்குள்ள மனதை கேட்டு, இப்போ கடகராசி இல்லாமல் சந்திரன் புதனுடைய சேர்க்கை இருக்கக்குள்ள இந்த இடத்துல சந்திரனோட கைதான் ஓங்கி இருக்கும். அப்போது மனதிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதனால தான் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக அஃபெக்ட் ஆகிறது, ஒரு மனநலம் பாதிக்கப்படுவது போன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் இது சந்திரனுக்கு ஆட்சி வீடு அப்படின்றதுனால கொஞ்சம் தைரியசாலிகளாக இருக்கக்கூடிய விஷயம் இருந்தாலுமே கொஞ்சம் பயம் பதட்டம் இவங்க மனசுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் இந்த சந்திரன்புதன்இணைவு அப்படின்றது ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா விருச்சிக ராசியில் சந்திரனும் நீச்சமடைவார், புதனுக்கும் இது பகை வீடு அப்படின்ற அமைப்பில் வந்துடும். அதே மாதிரி மீன ராசியை எடுத்துக்கிட்டோம்னா மீன ராசியில் புதன் நீச்சத்தன்மையும் சந்திரன் ஒரு நட்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பெறதுனால இங்கேயுமே வந்து ரொம்ப எமோஷ்னல், பயம், பதட்டம், மன அழுத்தம், மன இறுக்கம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்துடும். இந்த புதன் சந்திரனுடைய இணைவு அப்படின்றது குரு பார்வையில் இருந்துட்டா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை சுக்கிரனோட சேர்ந்து இருந்துட்டா உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது வேறு மாதிரியாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் புதனுடைய இணைவு அப்படின்றது ஒரு ஜாதகர் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் தடுமாற்றம் நிறைந்தவராக இருப்பார். மனம் சொல்றதை கேட்கறதா, புத்தி சொல்றதை கேட்கறதா அப்படின்ற தடுமாற்றம் இருக்கும், பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். அனைவருக்கும் நன்றி.